கோவில் மனைகளில் குடியிருப்போர், சிறு வணிகம் செய்வோர்களிடம் அதிக வாடகை வசூல் செய்யும் இந்து சமய அறநிலையத்துறையை கண்டித்து குத்தாலம் பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு அடிமனை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் வணிகர்கள் பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் சோழீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான இடங்களில் பொதுமக்கள் பலர் பல தலைமுறைகளாக குடியிருந்தும் சிறு வணிகம் செய்தும் வருகின்றனர். இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக நியாய வாடகை சட்டம் என்ற பெயரில் ஆண்டுக்கு ஒருமுறை செலுத்தி வந்த பகுதி தொகையை மாத வாடகையாக மாற்றம் செய்து வாடகையை பல மடங்கு உயர்த்தி நிலுவைத் தொகை என்ற பெயரில் பல லட்சங்கள் கணக்கிட்டு உடனே செலுத்த வேண்டும் எனவும், செலுத்த தவறினால் வாடகை உரிம ஒப்பந்தத்தை மீறியதற்காக இந்து சமய அறநிலையத்துறை சட்ட பிரிவுகளின்படி ஆக்கிரமிப்பாளர்களாக கருதி உடனடியாக வெளியேற்றப்படுவீர்கள் என்று இந்து சமய அறநிலையத்துறை அச்சுறுத்துவதாக குற்றம் சாட்டி தமிழ்நாடு அடிமனை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் வணிகர்கள் சங்கத்தினர் கடையடைப்பு செய்து பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட தலைவர் ராயர் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் மாநில தலைவர் செல்வம், மாநில பொருளாளர் துரைராஜ், வர்த்தகர் சங்க பேரமைப்பு மற்றும் வணிகர் சங்க பேரவையினர், பொதுமக்கள் என 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் அநியாய வாடகை வசூலிக்கும் இந்து சமய அறநிலையத்துறையை கண்டித்தும், மனை மட்டும்தான் கோவிலுக்கு சொந்தமானது என்ற நிலையில் மனையில் பயனாளிகள் கட்டிய கட்டிடத்திற்கும் சேர்த்து வாடகை வசூல் செய்வதை கண்டித்தும், பழைய பகுதி பசலி முறையை அமல்படுத்த கோரியும், வீட்டின் முன்பகுதியில் சிறிய அளவில் கடை கட்டி வணிகம் செய்தாலும் மொத்த இடத்திற்கும் வணிகம் என வாடகை வசூல் செய்வதை கண்டித்தும், சரியான அடிமனை அளவை கண்டறிந்து அதற்குண்டான பகுதியை மட்டும் வசூலிக்க கோரியும், அடிமனை குளறுபடிகளை நீக்க கோருவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன.
தமிழ்நாடு அடிமனை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக இங்கே ஒரு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கும் அறநிலையத்துறைக்கும் அறநிலையத்துறையில் செயலாற்றக்கூடிய அதிகாரிகளுக்கும் நாங்கள் வைக்கும் கோரிக்கை தான். அறநிலையத்துறை சட்டம் 34 அடிப்படையில் கோவில்களுக்கு சொந்தமான அடிமனையில் குடியிருப்போருக்கு அதை கிரயம் செய்வதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு முன்னெடுக்க வேண்டும். குத்தகை விவசாயிகளுக்கு மறியல் என்ற பெயரில் அவர்கள் வெளியேற்றாமல் அவர்களுக்கு சாத்தியமான தொகையை குத்தகைகளாக பெற்றுக்கிட்டு அவர்களை தொடர்ச்சியாக விவசாயத்திலிருந்து நிலத்திலிருந்து வெளியேற்றாமல் இருக்கக்கூடிய நடவடிக்கை ஈடுபட வேண்டும். இனாம் நில விவசாயிகளுடைய பட்டாக்களை ரத்து செய்து நிலத்தை அறநிலையத்துறையே ஆக்கிரமிக்கின்ற நடவடிக்கை கைவிட வேண்டும் என்றதை இந்த போராட்டத்தின் மூலமாக முன்வைக்கிறோம். கடந்த 4 ஆண்டுகளாக தமிழக அரசு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து துவங்கி கடந்த 4 ஆண்டுகளாக மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களிடம் எங்களோட கோரிக்கையை முன்வைத்து விட்டோம். சட்டமன்றத்திலே பேசிவிட்டோம். சட்டமன்றத்திலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உறுப்பினர் தோழர் நாகை மாலி அவர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். வாடகை உயர்த்துவதில் இருக்கக்கூடிய குளறுபடிகள் பற்றி பேசியிருக்கிறார். அனைத்திற்கும் தமிழக முதல்வர் தீர்வு சொல்வார் என்று சட்டமன்றத்திலேயே அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அறிவித்தார். ஆனால் அப்படி அறிவித்து 1.5 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. தமிழக முதல்வர் மௌனம் சாதிக்கிறார். ஆக தமிழக முதல்வர் மௌனம் களைய வேண்டும். தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நம்பி அவர்களுக்கு வாக்களித்த இந்த பகுதி மக்களை, கோவில் மனைகள் குடியிருப்போர், குத்தகை விவசாயிகள், வணிகர்கள், இனாம் நில விவசாயிகள் அனைவரையும் பாதுகாக்கக்கூடிய வகையிலே உரிய சட்டங்களை, திருத்தங்களை கொண்டு வந்து தமிழக அரசு உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இதன் மூலமாக நாங்கள் முன்வைக்கின்றோம். அவ்வாறு செய்யவில்லை என்றால் மக்கள் திரள் போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுப்போம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.